வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மிகச்சிறந்த மாவட்டங்களில் ஒன்று மதுரை. மிகவும் தொன்மையான ஒரு நகரம். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. வைகை ஆற்றங்கரையில் நாகரிகத்தை கொண்ட ஒரு நகரமாக மல்லிகை மாநகர், கூடல் நகர், மதுரையம்பதி, கிழக்கின் ஏதென்ஸ், தூங்கா நகரம் அப்படின்னு நிறைய பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய மதுரையின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பாண்டிய மன்னர்களோட தலைமையிடமாகவும் சங்க காலத்தில் தமிழ் சங்கங்கள் அமைத்து தமிழை வளர்த்த பெருமையும் கொண்டது மதுரை. மதுரை மீனாட்சி அம்மன் சொக்கநாத பெருமான் இந்த கோயில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். சுல்தான்கள், நாயக்கர்கள், ஆங்கிலேயர்கள் இவங்களோட ஆட்சிகளில் பல சாதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி இன்னைக்கு கம்பீரமாக இருக்கிறது மதுரை. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையை ஆட்சி செய்த விசயன் அப்படிங்கிற மன்னன் தன்னோட பட்டத்து அரசியாக மதுராபுரியை சார்ந்த இளவரசியை மணந்ததாக இலங்கையின் பண்டைய வரலாற்று நூலான மகாவம்சம் சொல்லுகிறது. பராசக்தியின் அம்சமான அன்னை மீனாட்சி பிறந்து வளர்ந்து ஆட்சி செய்தது மதுரை. ராணி மங்கம்மா அவங்க வாழ்ந்த ஒரு இடம். இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வீக நகரமாக மதுரை கொண்டாடப்படுது. திருவிழா அப்படின்னாலே மதுரையில் நடக்கக்கூடிய திருவிழாவை தான் பெரும்பாலும் தமிழகத்தில் ரொம்ப விமர்சையாக சொல்கிறாங்க. குறிப்பாக அழகர் ஆற்றுல இறங்குறது, சொக்கநாதர் மீனாட்சி வைபவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெருமைகளை தாங்கி நிற்கிறது மதுரை. பாண்டிய மன்னன் இறைவன்கிட்ட மதுரையோட எல்லையை வரையறுத்து தருமாறு சொன்னதாகவும், இறைவன் தன்னோட கையணியாகிய பாம்பிடம் எல்லையை வரையறுக்க ஆணையிட்டதாகவும், பாம்பு வாலை நீட்டி வலமாக தன் உடலை வளைத்தது, அதற்குள் அடங்கிய இடம்தான் மதுரை. ஆலவாய் அப்படிங்கிற பெயர் இப்படி தான் வந்தது அப்படின்னு திருவிளையாடல் புராணம் சொல்லுது. புராண காலம் தொட்டு மதுரை சிறப்பு மிக்கதாக இருக்குது. மதுரைக்கு இன்னுமே பெருமை சேர்க்கக்கூடிய ஜல்லிக்கட்டு, ஜிகர்தண்டா, பன்னு பரோட்டா, ரத்த பொரியல், கடாக்கறி அப்படின்னு ரொம்பவே உணவுக்கு ஒரு பெயர் போன ஒரு இடம். நிறைய திரை பிரபலங்களை முத்து முத்தாக கொடுத்தது மதுரை மண். பாண்டிய மன்னனிடமே ஒரு பெண் நீதி கேட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த மண் இந்த மதுரை. அரசியல் தலைவர்கள் அப்படின்னா இவங்களோட லிஸ்ட்டுமே ரொம்ப பெருசாக இருக்குது. பழ நெடுமாறன், வைத்தியநாத ஐயர், Chidambara Bharathi, Nirmala Sitharaman, Palanivel Thiagarajan, P T R Palanivel Rajan அப்படின்னு அரசியல்வாதிகளோட லிஸ்ட்டும் நிறையவே இருக்குது. தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு ஒரு திருவிழா கொண்டாட்டமாக கொண்டாடப்படுறது மதுரையில் தான். அதே போல் மதுரை மக்கள் அப்படிங்கிறவங்க அன்புக்கு அடிபணிந்தவர்கள். கோவம்னு வந்துட்டால் அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு கோவமாக இருப்பாங்க. ஆனால் அன்பு செலுத்துறதுலேயும் அவங்களுக்கு நிகர் அவங்களே தான். நகரின் நடுநாயகமாக இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அங்கே இருக்கிற தெப்பக்குளம், அங்கே இருக்கிற வணிக ரீதியிலான நிறைய கடைகள் மதுரைக்கே ஒரு அடையாளம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அதே போல் பேச்சியம்மன் கோவில், கூடல் அழகர் கோவில், பரங்கிநாதர் கோவில், அழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் முருகன் கோவில், வண்டியூர் மாரியம்மன் கோவில் அப்படின்னு நகரை சுற்றிலும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் நிறைந்த ஒரு இடம் மதுரை. சுற்றுலாத்தலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருமலை நாயக்கர் அரண்மனை, ஆயிரங்கால் மண்டபம், மாரியம்மன் தெப்பக்குளம், பத்து கல் தூண், யானைமலை, சமணர் மலை, மாங்குளம் கல்வெட்டுகள், உலக தமிழ்ச்சங்க வளாகம், காந்தி நினைவு அருங்காட்சியகம். ராணி மங்கம்மா அவங்களுடைய அரண்மனை தான் காந்தி நினைவு அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டிருக்கு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், மருத்துவக் கல்லூரி, மதுரை சட்டக்கல்லூரி, தியாகராஜர் பொறியியல் கல்லூரி, அமெரிக்கன் கல்லூரி, சௌராஷ்டிரா கல்லூரி, பாத்திமா கல்லூரி, லேடி டோக் கல்லூரி, தியாகராஜர் கலைக்கல்லூரி, தமிழ்நாடு பல் தொழில்நுட்ப கல்லூரி, தமிழ்நாடு இசையியல் கல்லூரி, உலக தமிழ்ச் சங்கம், மதுரை தமிழ்ச் சங்கம் அப்படின்னு கல்வித்துறையிலும் மிகவும் சிறந்து விளங்கக்கூடிய மதுரை மாவட்டம். போக்குவரத்து அப்படின்னு பார்த்திங்கன்னா மதுரை பன்னாட்டு வானூர்தி நிலையம், அதே போல் மதுரை ரயில் நிலையம். பேருந்து நிலையங்கள் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், இது மாட்டுத்தாவணியில் இருக்குது. பெரியார் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் அப்படின்னு மக்கள் தொகைக்கு தகுந்தவாறு பேருந்து நிலையங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. திரைத்துறையை வளர்த்த ஒரு பெருமை அப்படின்னா அது மதுரைக்கு உண்டு. அங்கு அதிகப்படியான பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லாத காலகட்டங்களில் திரைப்படம் மட்டுமே அங்கே இருக்க மக்களுக்கு பொழுதுபோக்காக இருந்தது. நிறைய திரையரங்கங்களும் அங்கே இருந்தது. அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் ரசிகர் மன்றங்களும் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழகத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்த மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி மதுரை மாவட்டம் உருவாக்கப்பட்டது.
இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த தினம். பல சிறப்புகளை கொண்டு தமிழகத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் மதுரை மாவட்டத்தின் பிறந்த தினம் இன்று. மதுரைக்காரங்க பாசக்காரங்க அப்படின்னு நாம் திரைப்படத்துலலாம் வசனம் கேட்டிருப்போம். பாசக்கார மக்கள் நிறைந்திருக்கும் மதுரைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கோவில் இல்லாத நகரத்தில் குடியிருக்க வேணாம் அப்படின்னு இப்போ பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு நகரமே கோவிலாக இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல தான் மதுரை. இது எல்லாத்தையும் மீறி மதுரை மக்களுடைய அன்பு, அதே போல் மதுரை மக்களுடைய பேச்சு வழக்கு, இது மாதிரி நீங்கள் தமிழகத்தில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அவங்களுடைய பேச்சு வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். யாரை பார்த்தாலுமே உறவு முறை வச்சு அழைக்கிற ஒரு பழக்கம் மதுரை மக்கள்கிட்ட இருக்குது.
நண்பர்களே, நீங்கள் மதுரைக்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து பல ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் தமிழ் மண்ணுக்கு கொடுத்து
இங்கு நகரம் முழுவதும் விண்ணை தொடும் கோபுரங்கள் நம் முன்னோர்களின் கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே இருக்க பல கல்வெட்டுக்கள் மதுரையுடைய பெருமையையும் தமிழர்களுடைய பண்பாட்டையும் கட்டிடக்கலையையும் நிரூபிக்கும் வகையில் இருக்குது.
பல சிறப்புகளையும் தாங்கி நகரின் நடுநாயகமாக தமிழகத்தின் பெருமையாக இருக்கும் மதுரை
வீரம் விளைந்த மண்ணாக, ஆன்மீக பூமியாக, சுற்றுலா தலமாக பல்வேறு சிறப்புகளை கொண்ட மதுரை மாவட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள்.